அத்தியாயம் 4. நீங்கள் இன்னும் சேமிக்கப்படலாம். நீங்கள் பின்தங்கியிருந்தால் நீங்கள் குழப்பமடைந்து விட்டதாகவும் கடவுளுடன் நித்தியமாக பரலோகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்பை தவறவிட்டதாகவும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். அது வழக்கு அல்ல. இன்னும் உங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் காப்பாற்றப்படலாம். பேரானந்தத்தில் மறைந்த உங்கள் அன்புக்குரியவர்களை மீண்டும் பார்க்கலாம். முடிவு முற்றிலும் உங்களுடையது. நீங்கள் சரியான தேர்வு செய்ய வேண்டும். கடவுள் உங்களை நேசிக்கிறார் மற்றும் உங்களுடன் நித்தியத்தை செலவிட விரும்புகிறார். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அது பாவம் என்று அழைக்கப்படுகிறது. பாவம் என்பது பரிபூரணமானதும் புனிதமானதும் இல்லாத எதையும் செய்வதும் நினைப்பதும் கூட. நாம் ஒவ்வொருவரும் பாவம் செய்கிறோம். நாம் அதற்கு உதவ முடியாது. அது நமது இயல்பு. உங்கள் பாவம் என்ன அல்லது உங்கள் பாவம் எவ்வளவு பெரியது அல்லது சிறியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. அது பொய்யாகவோ இச்சையாகவோ பெருமையாகவோ அல்லது கொலையாகவோ இருக்கலாம். எந்த பாவமும் கடவுளின் பார்வையில் பாவம். நன்மை செய்பவர் யாருமில்லை, இல்லை, ஒருவரைப் போல் இல்லை. ரோமர்கள் 3:12. கடவுள் பரிபூரணமானவர், பாவமற்றவர், எல்லா வகையிலும் நீதியுள்ளவர். எனவே அவர் வசிக்கும் இடம் சொர்க்கம். பாவம் என்பது கடவுளுக்கு எதிரானது. பாவம் பரலோகத்தில் இருக்க முடியாது. மக்கள் இயல்பாகவே பாவமுள்ளவர்களாக இருப்பதால் பாவப் பிரச்சினையை முதலில் கவனித்துக் கொள்ளாதவரை யாரும் கடவுளுடன் வாழ முடியாது. உதாரணமாக ஆதாம் மற்றும் ஏவாள். அவர்கள் கடவுளோடு ஏதேன் தோட்டத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளைக் கண்டார்கள். கடவுள் எங்கிருந்தாலும் சொர்க்கம் உள்ளது. எனவே அவர்கள் அடிப்படையில் பரலோகத்தில் வாழ்ந்தனர். அவர்கள் பாவம் செய்து தடை செய்யப்பட்ட மரத்திலிருந்து சாப்பிட்ட பிறகு அவர்கள் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அவர்களால் கடவுளோடு வாழ முடியாது. அந்த நிகழ்வை இந்த வேதம் பதிவு செய்கிறது. கடவுள் ஆதாமை தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினார். கடவுள் அவரை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பினார். அவர் எடுக்கப்பட்ட நிலத்தை உழவு செய்தார். அதனால் அந்த மனிதனை வெளியேற்றினார். ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் ஜீவ விருட்சத்திற்குச் செல்லும் வழியைக் காக்கும்படி எல்லா பக்கங்களிலும் சுடர்விடும் வாளையும் வைத்தார். ஆதியாகமம் 3:23-24 வரை.
இதோ ஒரு நற்செய்தி. பாவப் பிரச்சனைக்கு கடவுள் ஒரு தீர்வு வைத்திருக்கிறார். பாவத்திற்கு பரிகாரம் செய்ய அவர் ஒரு முழுமையான மற்றும் களங்கமற்ற பலியை கோருகிறார். ஆதாமும் ஏவாளும் முதலில் பாவம் செய்தபோது கடவுள் ஒரு மிருகத்தைக் கொன்று அவர்களுக்கு ஆடை அணிவித்து அவர்களுடைய பாவத்திற்கு பரிகாரம் செய்தார். கர்த்தராகிய ஆண்டவர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் மிருகத்தோலினால் ஆடைகளைச் செய்து அவர்களுக்கு உடுத்தினார். ஆதியாகமம் 3:21. இயேசு வருவதற்கு முன்பிருந்த பழைய ஏற்பாட்டுக் காலத்தில் கடவுளுடைய மக்கள் தங்கள் பாவத்திற்கு பரிகாரமாக மிருகங்களை பலியிட்டார்கள். சாமானியர்களில் எவரேனும் செய்யக்கூடாதென்று கர்த்தர் கட்டளையிட்ட காரியங்களில் எதையாவது செய்து அறியாமல் பாவம் செய்து குற்றவாளியாக இருந்தால், தான் செய்த பாவம் அவனுக்குத் தெரியவந்தால், அவன் தன் காணிக்கைக்காக ஓர் ஆட்டைக் கொண்டு வர வேண்டும். குறையில்லாத ஒரு பெண் தான் செய்த பாவத்திற்காக பாவநிவாரண பலியின் தலையில் தன் கையை வைத்து சர்வாங்க தகன பலியின் இடத்தில் பாவநிவாரண பலியைக் கொல்லக்கடவன். லேவியராகமம் 4:27-29. பழைய முறையின் கீழ் பிரதான ஆசாரியன் மிருகங்களின் இரத்தத்தை பாவத்திற்கான பலியாக பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கொண்டு வந்தார். மேலும் விலங்குகளின் உடல்கள் முகாமுக்கு வெளியே எரிக்கப்பட்டன. எபிரேய 13:11 புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. உங்கள் பாவத்திற்கு பரிகாரம் செய்ய நீங்கள் பலியிடக்கூடிய மிருகத்தைக் கண்டுபிடிக்க ஓடாதீர்கள். உங்களுக்கான பலியை நிரந்தரமாக கடவுள் ஏற்கனவே கவனித்துக் கொண்டார். அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். அவர் தனது பரிபூரண மற்றும் பாவமற்ற மற்றும் நீதியுள்ள மகனான இயேசுவை ஒரு மனிதனாக வாழ பூமிக்கு அனுப்பினார். இயேசு உங்களுக்காக பலியிடப்பட்டார். உங்கள் பாவத்திற்கு பரிகாரம் செய்ய அவர் சிலுவையில் அறையப்பட்டார். இது வேலை செய்தது என்று எங்களுக்குத் தெரியும். ஏனென்றால் இயேசு இறக்கவில்லை. கடவுள் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அப்போது இயேசு உயிர்த்தெழுந்த நிலையில் நூற்றுக்கணக்கான மக்களுக்குத் தோன்றினார். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியது எல்லாம் நம்பிக்கை மட்டுமே. ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஜான் 3:16.
நம்பிக்கை. இது மிகவும் எளிமையானதாகத் தெரிகிறது, இல்லையா? ஆனால் இது முரண்பாடானது. இது எளிமையானது அல்ல. உண்மையில் நம்பிக்கை மிகவும் கடினமானது. கடவுளுக்குச் செல்லும் பாதை குறுகியது. பெரும்பாலானோர் அதை கண்டுபிடிக்கவில்லை என்று பைபிள் சொல்கிறது. ஏனென்றால் இந்த பூமியில் நாம் எதை விரும்புகிறோமோ அதற்காக பாடுபடுவதற்கு நாம் பழகிவிட்டோம். நாம் எவ்வளவு கடினமாக உழைக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக கிடைக்கும். நாங்கள் எங்கள் சாதனைகளைப் பற்றி பெருமைப்பட விரும்புகிறோம். நாங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க விரும்புகிறோம். அது கடவுளின் வழி அல்ல. கடவுள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அது கடவுள் என்ன செய்தார் என்பதைப் பற்றியது, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதல்ல. அவரது தீர்வு ஒரு பரிசு. அவன் தன் மகனை உனக்கு பரிசாகக் கொடுத்தான். நீங்கள் அதை ஏற்க வேண்டும். ஆனால் தேவன் இரக்கத்தில் ஐசுவரியமுள்ளவராயிருந்து அவர் நம்மை நேசித்த தம்முடைய மிகுந்த அன்பினால் நாம் நம்முடைய குற்றங்களினால் மரித்தபோதும் கிறிஸ்துவோடு சேர்ந்து எங்களை உயிர்ப்பித்தார். கிருபையினாலே நீங்கள் இரட்சிக்கப்பட்டீர்கள். ஏனெனில் கிருபையால் நீங்கள் விசுவாசத்தினால் இரட்சிக்கப்பட்டீர்கள். அது உங்களால் அல்ல, அது கடவுளின் பரிசு. எபேசியர் 2:4-5, 8. கிருபையினாலே விசுவாசத்தினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். அது உங்களால் அல்ல. இது கடவுளின் பரிசு, படைப்புகள் அல்ல. யாரும் பெருமை கொள்ள மாட்டார்கள். எபேசியர் 2:8-9. நீங்கள் பார்க்கிறீர்கள், கடவுளின் கிருபைதான் உங்களைக் காப்பாற்றியது. பாவிகளாகிய நாம் கடவுளிடமிருந்து வெகு தொலைவில் உள்ள நித்திய வாழ்வுக்கு ஆளாகிறோம். அது கடவுளின் ஆட்சி. கிருபை என்பது நம் பாவங்களுக்காக இயேசு இறந்தார் என்று நம்புவதன் அடிப்படையில் நம்மை மன்னிப்பதன் மூலம் கடவுள் நம்மீது தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். நாம் நடத்தப்பட வேண்டிய விதத்தில் கடவுள் இயேசுவை நடத்தினார். இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு எப்படி நடத்தப்படுகிறாரோ அப்படி அவர் நம்மை நடத்துவதற்கு கடவுள் அதைச் செய்தார். இயேசு இப்போது கடவுளோடு பரலோகத்தில் இருக்கிறார். இன்னும் பார்க்க முடியாததை நம்பும் ஒருவருக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் கடவுளை நம்புகிறார்கள். இயேசு தங்கள் பாவங்களுக்காக இறந்தார். நம்பிக்கை வேண்டும். இப்போது விசுவாசம் என்பது எதிர்பார்க்கப்படும் விஷயங்களின் நிச்சயமும் காணாதவற்றின் ஆதாரமும் ஆகும். எபிரேயர் 11:1. நீங்கள் நம்ப வேண்டியது இங்கே. நீங்கள் ஒரு பாவி என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் இனி ஒரு பாவியாக இருக்க விரும்பவில்லை. உங்களை மன்னிக்கும்படி கடவுளிடம் கேட்கிறீர்கள். நீங்கள் பரலோகத்தில் நித்தியத்திற்கும் கடவுளுடன் வாழ விரும்புகிறீர்கள்.
உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்பது உங்களுக்குத் தெரியும். சிலுவையில் மரித்து உங்கள் பாவத்திற்கு பரிகாரம் செய்ய கடவுள் தம் மகன் இயேசுவை அனுப்பினார் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். கடவுள் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்றும் இயேசு கடவுளுடன் பரலோகத்தில் ஆட்சி செய்தார் என்றும் நீங்கள் நம்புகிறீர்கள். நீங்கள் உங்கள் இரட்சிப்பை இயேசுவிடம் ஒப்படைத்து உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அவரிடம் கேளுங்கள். இப்போது நீங்கள் இயக்கங்களைச் சென்று இவற்றை சொல்ல முடியாது. நீங்கள் உண்மையில் உங்கள் இதயத்திலிருந்து ஆழமாக அவற்றைக் குறிக்க வேண்டும். அதுதான் நம்பிக்கை. இதுவே பைபிளின் நற்செய்தி. தேவனுடைய குமாரனாகிய இயேசு உங்கள் பாவங்களுக்காக மரித்து கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்து தேவனோடு பரலோகத்திலிருந்து அரசாளுகிறார். சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், அதில் நிலைத்திருக்கிறீர்கள். அதன் மூலம் நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த வார்த்தையை நீங்கள் உறுதியாகப் பற்றிக் கொண்டால், நீங்கள் வீணாக நம்பாவிட்டால். ஏனென்றால் நான் பெற்றதை முதலில் உங்களுக்கு அறிவித்தேன். கிறிஸ்து வேதவாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார், வேதவாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். முதல் கொரிந்தியர் 15:1-4. இவற்றையெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே நம்பினால் கடவுளிடம் சொல்லுங்கள். அதுதான் பிரார்த்தனை, கடவுளிடம் பேசுவது. அந்த உண்மைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் நம்புகிறீர்கள் என்று அவரிடம் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவரை வரச் சொல்லுங்கள். அவர் உண்மையில் செய்வார். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் இரட்சிக்கப்படுவான். செயல்கள் 2:21. உங்களுக்கு நம்பிக்கையையும் எதிர்காலத்தையும் கொடுப்பதற்காக நான் உங்களை நோக்கி நினைக்கும் எண்ணங்களை நான் அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் என்னை கூப்பிடுங்கள், நீங்கள் போய் என்னிடம் ஜெபம் செய்யுங்கள், நான் உங்களுக்குச் செவிசாய்ப்பேன். நீங்கள் என்னைத் தேடுவீர்கள், உங்கள் முழு இருதயத்தோடும் என்னைத் தேடும்போது என்னைக் கண்டுபிடிப்பீர்கள். எரேமியா 29:11-13. நீங்கள் கடவுளிடம் சொல்லக்கூடிய ஒரு உதாரண ஜெபம் இதோ. கர்த்தராகிய இயேசுவே, நான் ஒரு பாவி என்பதையும் உங்களுடன் பரலோகத்தில் நித்தியமாக வாழ எனக்கு உங்கள் மன்னிப்பு தேவை என்பதையும் நான் அறிவேன். என்னை மன்னியுங்கள். நீ கடவுளின் மகன் என்றும் என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தாய் என்றும் நான் நம்புகிறேன். நீங்கள் கல்லறையிலிருந்து எழுந்தீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் என் பாவங்களிலிருந்து விலகி இறைவனாகவும் இரட்சகராகவும் உம்மை நம்பி பின்பற்ற விரும்புகிறேன். தயவு செய்து என் இதயத்திலும் வாழ்க்கையிலும் வாருங்கள்.
இயேசுவின் நாமத்தில் ஆமென்.